இந்த மாதிரி இருக்கிற ஸ்டிக்கர் ஸ்டெயினை எவ்வளோ ஈஸியாக ரிமூவ் பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜென்ரலாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா ட்ரெஸ்லையும் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் இருக்கும். சம்டைம்ஸ் இந்த ஸ்டிக்கரை பிரிக்கும் போது இந்த மாதிரி ஸ்டெயின் வரும். இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கிற ஸ்டெயினை வாட்டர் வாஷ் பண்ணாலும் அவ்வளோ குயிக்காகவும் போகாது, கிளியராகவும் இருக்காது. பட் நான் சொல்கிறேன், இந்த ட்ரிக்ஸை ட்ரை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் ஆகிற கரையெல்லாம் சீக்கிரமாக போயிடும். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது கெரோசின். இந்த கெரோசினை கொஞ்சமாக கரை இருக்கிற பிளேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ப்ரஷ்ஷை வச்சு நல்லா ரப் பண்ணி விட்டுருங்க. வித்தின் செகண்ட்லேயே அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்த இந்த ஸ்டெயின் சீக்கிரமாக போயிடும். கெரோசின் யூஸ் பண்ணுறதுனால கிளாத்தில் எந்த ஒரு ஸ்டெயினும் இருக்காது. கெரோசின் ட்ரை ஆக ஆக அந்த ஸ்டெயினும் ட்ரை ஆகிடும். இந்த ட்ரிக்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.